பொங்கலுக்கு டாப் டக்கரா எடுக்கணும் தீபி. யாருமே அந்த மாதிரி போட்டே இருக்க கூடாது பாத்துக்கோ. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போய் பார்த்து நல்லா நச்சுன்னு தூக்கிட்டு வர்ற, புரியுதா? யாரும் போடாத கலர்ல என்ன கலர்ல ட்ரெஸ் எடுக்கலாம்? பிங்க் கலர் ஏற்கனவே இருக்கு. ஒயிட் கலர்ல எடுப்போமா? இல்ல வேணாம், ஒயிட் நம்ம கலருக்கு கொஞ்சம் டல்லா காட்டுமே. வேற பிரவுன் கலர் எடுப்போமா? இல்லைன்னா கிரீன் கலர் எடுப்போமா? ஏதாவது ஒண்ணு, ஆனா நல்லா இருக்கணும் பாக்குறதுக்கு.
அம்மா!
இடி கண்மணி, எதுக்கு இப்ப தேவையில்லாம கத்திட்டு கிடக்கியா?
நான் என்ன உன்னையா கூப்பிட்டேன்? அம்மா தானே கூப்பிட்டு இருக்கா. நீ ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், என்னடி ட்ரெஸ் போட்டிருக்கா? நீ கிளம்பலையோ? நாங்க எல்லாரும் கடைக்கு போறோமே.
உனக்கு விஷயமே தெரியாதோ? நான் அப்புறமா கார்த்தி அப்புறம் ரித்தி எல்லாருமே நாங்க சித்தப்பா கூட வெளிய போறோம்.
ஏய் என்ன சொல்ற? சித்தப்பா கூட வெளிய போறீங்களா? என்கிட்ட யாருமே சொல்லல.
உன்கிட்ட நாங்க எதுக்கு சொல்லணுமா? தள்ளு.
அட திமிரு பிடிச்சவ, என்ன யாருன்னே சொல்லாம போறா? இவங்க எல்லாரும் சித்தப்பா கூட போனோம்னா அப்ப நாங்க மட்டுமா ட்ரெஸ் எடுக்க போறதா? நல்ல கதையா இருக்கா. இவங்க எங்க போறாங்கன்னு தெரியலையா? என்கிட்ட யாருமே சொல்ல கிடையாது. தீபி கிளம்பலாமா? ரெடி ஆயிட்டியா?
எம்மா நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா கிளம்புறோம்? பூமாரி வரணும், அதுக்கப்புறம் கார்த்தி எல்லாரும் வரணும்ல.
அவங்க யாரும் வர கிடையாது தீபி, நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
எம்மா ஏம்மா அப்படி சொல்ற? அவங்களும் நம்ம கூட தானே வருவாங்க எப்பவுமே. இன்னைக்கு என்னாச்சு?
அது வேற ஒண்ணும் இல்ல, பூமாரியும் குட்டி பூமாரியும் மீனா வீட்டுக்கு போறாங்க சரியா? அதனால நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போய் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். சீக்கிரமா கிளம்பு வா.
ஆமா, இது எப்போ உனக்கு தெரியும்?
ஏன்டி கேக்குற?
எப்ப தெரியும்னு சொல்ல போறியா என்ன?
நேத்து தாண்டி பூமாரி சொன்னா, அங்க பூமாரிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காளா மீனா, அது போய் வாங்கிட்டு வர போறாங்க. புரியுதா இல்லையா உனக்கு?
சும்மா இருக்கியா? பூமாரி இல்லாம நான் வர கிடையாது சரியா? நானும் பூமாரியும் சேமா ட்ரெஸ் எடுக்கணும்னு நாங்க பிளான் எல்லாம் போட்டிருக்கோம். உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க. பூமாரியை கூப்பிடு, அவளே சொல்லுவா வர்றேன்ட்டு.
டி சும்மா இரு, அவகிட்ட கேட்டாச்சு புரியுதா? அவ அப்பாவை போய் பார்த்துட்டு வரட்டும், புரியுதா இல்லையா? மண்டைக்கு உரைக்குதா எப்படிடி?
அப்படியா? அவங்க அப்பாவை பார்க்க போறாளோ?
ஆமா.
அப்போ சரி, அவ ஏற்கனவே அன்னைக்கு அழுதுட்டு வேற இருந்தா. சரி போய் பார்த்துட்டு வரட்டும்.
இது என்ன சொல்ற? அவ அன்னைக்கு அதுக்கு அழுதா?
இல்ல அப்படி கிடையாது, அழுதால நம்ம அதை பார்த்தோம்ல, அதுக்கு கூட இருக்கலாம்ல.
சரி நீ வாயை வச்சுட்டு சும்மா இரு, அவளை கூப்பிட்டு கிடக்காத சரியா? அவ அங்க போகட்டும்.
உனக்கு என்ன, போனா போகட்டும். அஞ்சலி.
என்ன பூமாரி, கிளம்ப தான் போறோம்.
இல்ல பூமாரி மட்டும் வேணா மீனா கூட போகட்டுமா? ஏன்னா மீனா வந்து கூப்பிட வர்றேன்னு சொல்லியிருக்கா.
என்ன ஆச்சுடி, நீயும் கூட போயிட்டு வாவேன். அவ தனியா போறதுக்கு ஒரு மாதிரியா இருப்பாள்ல.
ஏன் சித்தி என்னாச்சு? இல்ல பூமாரி மட்டும் போறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்ல, நீ மட்டும் எப்படி தனியா மேனேஜ் பண்ணுவ?
அதனால என்ன, நான் பாத்துக்கிடுவேன். நீ பேசாம பூமாரி கூட போயிட்டு வா.
அப்படிங்கிறியோ? பூமாரிட்ட என்ன கேப்போமா, நான் கண்டிப்பா வரணுமா என்னன்ட்டு.
சரி கேட்கணும்னா கேட்டுக்கோ.
பூமாரி என்ன சித்தி கூப்பிட்டீங்களா? ஆமா பூமாரி, நான் தான் கூப்பிட்டேன். நீ என்ன பண்ண போற? மீனாம்மா கூட போற போறியா இல்ல எங்க கூட Dress எடுக்க வர போறியா? சித்தி என்னடி? அவ அங்கேயே போகட்டும் சரியா? நம்ம கூட எதுக்கு தேவையில்லாம கூப்பிட்டு இருக்கீங்க? ஏன் நம்ம போய் எடுத்துட்டு வர முடியாதோ? அவளாம் ஒண்ணும் வேணாம், அவ மீனாம்மா கூட போகட்டும். அங்கேயே போறது சித்தி, அப்ப நீங்க வரலையோ? இல்லம்மா, அஞ்சலி மட்டும் தனியா போய் எடுக்க முடியாதுல்ல, எல்லாருக்கும் Dress எடுக்கணும், அதான் பாக்குறேன். ஓ அப்படியா, சரி. அப்ப மீனாம்மா வந்தா நான் வேணா போறேன், நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. அதான் அவளே சொல்லிட்டாள்ல, அப்ப நம்ம எல்லாரும் போவோம். வா சித்தி. சும்மா எரியண்டி, அவ வரக்கூடாது, நீ ஏன் இவ்ளோ மும்மரமா நிக்கிற? அதெல்லாம் அப்படிதான், அவ அங்க வந்து என்ன செய்ய போறாளா? அவ சும்மா தான் இருப்பா, அதுக்கு அவ வராம இருக்கலாம். நம்ம எல்லாரும் போய் நம்மளுக்கு பிடிச்ச Dress, அப்புறம் பூமாரிக்கு பிடிச்ச Dress எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவோம், அதான் நல்லா இருக்கும். சரி, அப்ப அப்படி பண்ணுவோமா அஞ்சலி?
உன் இஷ்டம் பூமாரி, நீ வரணும்னாலும் வா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பூமாரி, நான் போறதுல உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? நீ மீனாம்மா கூட போய்க்கிடுவியா? மீனா அங்க வந்து உன்னை கூட்டிட்டு போவா. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை சித்தி, நீங்க போயிட்டு வாங்க. சரி, உனக்கு என்ன கலர்ல Dress எடுக்கணும்? சித்தி, அதெல்லாம் அவகிட்ட ஏன் கேக்கீங்க? நான் நல்ல கலரா நானே பார்த்து எடுத்துக்கிடுவேன், நீங்க பேசாம வாங்க. இந்த பெரிய மனுஷி என்ன இன்னைக்கு ரொம்ப துள்ளிட்டு இருக்கா? சரி பூமாரி, நீ பார்த்து பத்திரமா போ சரியா? அப்புறமா அந்த கண்மணி, கார்த்தி, ரித்தி எல்லாம் அவங்க சித்தப்பா கூட வெளியே போறாங்க, புரியுதா? அப்படியா? அவங்க எங்க போறாங்க? உங்க கூட வரலையோ Dress எடுக்க? இல்ல, வர கிடையாது, அவங்க எல்லாரும் சித்தப்பா ஆபீஸ்ல பார்ட்டின்னு அங்க போறாங்க. அவங்கள கூட்டிட்டு போறேன் சரியா? போனாலும் கடும் சேட்டை பண்ணிட்டே இருக்குங்க. அதானே, நான் தான் சேட்டை பண்ணாம அமைதியா வருவேன். அது சரி, இருக்கிற முழு உருவமே நீதான், சேட்டைகளின் அரசிங்கிற மாதிரி பட்டப்பேர் தான் வைக்கணும் உனக்கு. சித்தி தெரியாம சொல்லிட்டேமா, அமைதியாரு, போற நேரத்துல சண்டை பிடிச்சிட்டு போயிடாத. சரி, பார்த்து பத்திரமா இரு, மீனா வந்தா கிளம்பு சரியா? சரி பூமாரி, பாய். பாய்.
ஆ வாங்கம்மா, என்ன மாதிரி துணி எடுக்கணும்?
உங்களுக்கு புதுசா ஏதாவது சுடிதார் அப்புறம் சாரி டிசைன்லாம் வந்திருக்கான்னு காட்டுங்க.
ஆ okay madam. பாப்பா எத்தனாம் கிளாஸ் படிக்கிற?
நான் ஒன்னும் பாப்பா கிடையாது சரியா, நான் 10ஆம் கிளாஸ் படிக்கிறேன்.
10ஆம் கிளாஸ் படிச்சாலும் 12ஆம் கிளாஸ் படிச்சாலும் நீ எங்களுக்கு பாப்பா தானம்மா.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நான் நல்லா வளர்ந்தாச்சு சரியா? இனிமே என்ன யாருமே பாப்பான்னு கூப்பிடக்கூடாது. என் பேரு தீபி அப்படியே சொல்லி கூப்பிடுங்க.
அட அப்படியா, சரி சரி சரிம்மா தீபி, உனக்கு என்ன கலர்லம்மா Dress வேணும்?
எனக்கு இப்போதைக்கு என்ன கலர்ல வேணும்னு தெரியல சரியா? நீங்க எடுத்து போடுங்க, நான் அதை பார்த்து எடுத்துக்கிறேன்.
இப்போ உள்ள பிள்ளைங்க என்னம்மா பேச கத்துக்கிட்டாங்க, அதுலயும் இவ 2 மடங்கா பேசுவா, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் நினைக்கல. இரு இரு, முதல்ல உனக்கு தான் முடிக்கணும். இத பாருமா, இதுல உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதை நான் போய் உள்ள எடுத்துட்டு வர்றேன். என்ன இது புதுசா இருக்கு, கேட்லாக்கா? ஆமா மேடம், இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான Dress. அதெல்லாம் கையில எடுத்து காட்டினோம்னா அதுக்கப்புறம் வர்றவங்கெல்லாம் எடுத்து உழைச்சு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. அதான் அடுத்த கஸ்டமர் வர்றதுக்கு பார்க்கறதுக்கு சரியா இருக்க மாட்டேங்கி. அதனால கேட்லாக் தான் காட்ட சொல்லியிருக்காங்க. உனக்கு இதுல என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு பாரு பாப்பா.
தீபி பாப்பா பாருமா.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன் என்ன பாப்பான்னு கூப்பிடாதீங்க.
சாரிம்மா, உன்னை பார்த்தாலே அப்படிதாம்மா வாய்க்கு வருது, என்ன செய்யறது?
ஓ அது சரி, வரும் வரும். இவ்வளவுதான் இருக்கா? வேற மாடல் ஏதாச்சும் காட்டுங்க.
முன்னாடி எல்லாம் அம்மா அப்பா யாரோ கூடயாவது வந்தா பிள்ளைங்க வாயை மூடிட்டு இருக்குங்க. அந்த அம்மா அப்பா தான் இந்த மாடலு அந்த மாடலுன்னு பார்த்து பார்த்து எடுப்பாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க அதுங்களே கேக்குதுங்கம்மா. பாப்பா இதுல பாரு, ஏதாவது கலர் பிடிச்சிருக்கான்னு. இது நல்லா பாரு, என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு. நிறைய கலர் இருக்கு பாரு, எல்லாம் புது மாடல் மாதிரி இருக்க.
இது அழகா இருக்க தீபி, இதுலயே பேசாம எடுத்துருவோமா? அந்த மெரூன் கலர்லாம் சூப்பரா இருக்கு பாரு. எனக்கு மெரூன் கலர்லாம் வேணாம், வேற மாடல் ஏதாச்சும் இருக்கா? இது இதுலயே எவ்வளவு கிடக்குதுடி, அதுல முதல்ல பாத்து எடு. அந்த ஆண்டி ஒரே அங்கங்க அலைய வச்சிட்டு இருக்காத. இதை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் சாரி எல்லாம் பார்க்கணும், சீக்கிரமா எடுடி ஒண்ணு. சித்தி கொஞ்சோண்டு அமைதியா இருக்கியா? அவங்க எடுத்து போடட்டும், எனக்கு பிடிச்சாதானே எடுக்க முடியும்.
இது பாருமா, செப்பல் ஃப்ரீ இது எடுத்தா. அப்படியா, செப்பல் ஃப்ரீயோ? ஆமாங்க மேடம், செப்பல் ஃப்ரீ.
அப்படியா? இதுல அந்த கிரீன் கலர் அழகா இருக்குல்ல சித்தி? இது கிரீன் கலர் அழகா தான் இருக்கு, ஆனா ஒரே மாடல் கிடையாது. அத கொஞ்சம் நல்லா பாரு. ஒரே மாடல் தானே எடுக்க போறேங்கிறீங்க, அதுக்கு இதுக்கு முந்தினி காட்டுனது தான் நல்லா இருக்கு. அதுல இருந்து ஏதாவது ரெண்டு கலர் எடு. ஓ அப்படி சொல்றியா? சரி ஓகே. அப்ப அதுல பூமாரிக்கு என்ன கலர் வேணும்?
ஏ தாயி, நீ முதல்ல எடு, உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் அவ ஏதாவது ஒரு கலரை எடுத்துக்கிடுவா.
சரி ஓகே. அப்போ எனக்கு அந்த கிரீன் கலர் தான் நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கு. கிரீனை நான் எடுத்துக்கிறேன். கிரீன் உனக்கு பிடிச்சிருக்குல, அடுத்து மாறிட்டே இருக்க கூடாது, புரியுதா? இல்ல இல்ல, எனக்கு கிரீன் நல்லா பிடிச்சிருக்கு, அதே எடுத்துக்கிறேன். சரி அப்ப அந்த பூமாரி கிட்ட அந்த பிங்க் கலர் அவ்வளவா இல்ல, அந்த ஒரு மாதிரியா பிங்க் மாதிரி இருக்கு பாரு, அது என்ன கலர் டி? எது அந்த நடுவுல இருக்காதா? அதுதான். அது வந்து ஒரு மாதிரி கலர், என்ன கலர்னு சொல்ல தெரியல. அத வேணா எடுத்துக்கோ, பூமாரிக்கு நல்லா தான் இருக்கும். சரி அந்த நடுவுல இருக்க கலரையும் அந்த பிங்க் கலர் அந்த கிரீன் கலரையும் பேக் பண்ணிடுங்க.
ஆ சரி மேடம், வேற என்ன பார்க்கணும்? சாரீஸ் எடுத்து காட்டுறீங்களா? இப்போ ஏதாவது ட்ரெண்டிங்காக வந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுத்து காட்டுங்க. ஆ okay madam.
Aunty ஒரு நிமிஷம்.
என்னம்மா தீபி, சொல்லுமா.
ஆண்டி அந்த சப்பல் இருக்குல்ல, அது எதுக்கு ஃப்ரீயா கொடுங்களா?
இல்லம்மா, அது பேக்கோட வரும். அந்த ட்ரெஸ் எடுத்தாதான் சப்பல் ஃப்ரீயா தருவோம்.
ஏன் ஆண்டி அதெல்லாம் கொடுக்கலாம் சரியா? உங்க நீங்க தானே வச்சிருக்கீங்க கடை, எனக்கு எடுத்து கொடுங்க அத.
இல்ல பாப்பா, தீபி, ஆம் தீபி, அப்படி தர முடியாதும்மா. நீ வேணா செப்பலுக்கு காசு கொடுத்து வாங்கிக்கோ.
எவ்வளவு அதுக்கு காசு?
சப்பல் மட்டும் 600 வரும்.
அவ்வளோ காசு வருமோ? அப்போ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் எதுக்கு ஃப்ரீயா வச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
அந்த சப்பலோட ரேட்டையும் அந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டையும் சேர்த்து கூட்டிடுவோம் சரியா? அதை நாங்கள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம், அதான் அப்படி வச்சிருக்கோம், புரியுதா? நீ பேசாம கமுக்கம் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு போ, உனக்கு அழகு போல இருக்கும்.
அப்ப நீங்க இப்ப என்கிட்ட சொல்லிட்டீங்க?
நீ நல்ல பாப்பால, நல்ல பொண்ணுல, அதான் சொல்லிட்டேன். நீ யார்கிட்டயும் சொல்லிடாத சரியா?
சரி ஓகே, சொல்ல மாட்டேன், அதே பேக் பண்ணிடுங்க.